விண்வெளியிலேயே இரண்டு செயற்கைக்கோள்களை ஒன்றிணைக்கும் இஸ்ரோவின் புதிய முயற்சியான ஸ்பேடெக்ஸ் திட்டத்திற்காக P S L V C sixty rocket இன்று இரவு பத்து மணி பதினைந்து வினாடிகளில் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து விண்ணில் ஏவப்படுகிறது. இதற்கான இருபத்தைந்து மணி நேர கவுண்டவுன் நேற்றிரவு எட்டு ஐம்பத்தி எட்டு மணிக்கு தொடங்கியது. P S L V C sixty rocket இன்றிரவு ஒன்பது ஐம்பத்தி எட்டு மணிக்கு செலுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது பத்து மணி பதினைந்து வினாடிக்கு விண்ணில் ஏவப்படும் என இஸ்ரோ அறிவித்துள்ளது. இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான ISRO S D X zero one மற்றும் S D X zero two என்று பெயரிடப்பட்டுள்ள இரண்டு செயற்கைக்கோள்களை இந்த ராக்கெட்டில் விண்ணிற்கு அனுப்புகிறது. தலா இருநூற்று இருபது கிலோ எடை கொண்ட இரண்டு செயற்கைக்கோள்கள் வெவ்வேறு புவிவட்ட சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தப்பட உள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டிற்கான மத்திய பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய முக்கிய அம்சங்கள் குறித்து ஆலோசிப்பதற்காக மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் புதுதில்லியில் இன்று ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் கல்வி, சுகாதாரம் உள்ளிட்ட துறைகளைச் சேர்ந்த நிபுணர்கள் பங்கேற்றனர். நிதி அமைச்சக செயலாளர், பொருளாதார விவகாரங்கள் துறை அதிகாரிகள், கல்வித்துறை மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் மற்றும் மத்திய அரசின் தலைமை பொருளாதார ஆலோசகர் உள்ளிட்டோர் இந்த கூட்டத்தில் பங்கேற்றனர். கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலைக்கும் விவேகானந்தர் மண்டபத்துக்கும் இடையே முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்ட கண்ணாடி நடைபாலத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். உலக பொதுமறையான திருக்குறளை தந்த திருவள்ளுவருக்கு கன்னியாகுமரி கடலில் அமைந்துள்ள பாறையில் நூற்று முப்பத்து மூன்று அடி உயரத்தில் பிரம்மாண்ட சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிலை நிறுவப்பட்டு இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு தமிழக அரசு சார்பில் வெள்ளி விழா கொண்டாடப்படுகிறது. இதில் முக்கிய அம்சமாக திருவள்ளுவர் சிலை அமைந்துள்ள பாறைக்கும் விவேகானந்தர் மண்டபம் அமைந்துள்ள பாறைக்கும் இடையே கடலில் முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் பிரம்மாண்ட கண்ணாடி நடைபாலம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அழகிய கண்ணாடி பாலத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். விழாவில் அமைச்சர்கள், நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு துறை உயர் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் தேசிய மகளிர் ஆணையத்தின் உண்மை கண்டறியும் குழுவின் முதற்கட்ட விசாரணை இன்று முடிவடைந்தது. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவியிடம் பாலியல் வன்முறையில் ஈடுபட்ட கோட்டூர்புரத்தைச் சேர்ந்த ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் குறித்து விசாரிக்க இருவர் கொண்ட உண்மை கண்டறியும் குழுவை கடந்த சனிக்கிழமை தேசிய மகளிர் ஆணையம் அமைத்தது. இதில் தேசிய மகளிர் ஆணையத்தின் உறுப்பினர் மம்தா குமாரியும் மகாராஷ்டிர முன்னாள் டிஜிபியான பிரவீன் தீட்சித்தும் இடம்பெற்றுள்ளனர். நேற்று சென்னை வந்த இந்த குழு பல்கலைக்கழக வளாகத்தில் தனது முதற்கட்ட விசாரணையை நடத்தியது. இன்றைய விசாரணை குறித்து கருத்து தெரிவித்த தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் மம்தா குமாரி தங்களது விசாரணையின் விவரங்களை ஆளுநர் ஆர் என் ரவியிடம் சமர்ப்பித்துள்ளதாகவும் முழு விசாரணை அறிக்கை ஆணையத்திடம் சமர்ப்பிக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை இன்று சந்தித்து பேசினார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் நடவடிக்கை எடுக்க கோரி ஆளுநரிடம் அவர் கோரிக்கை மனு அளித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே ஒரு பெண்ணுக்கு கொடுக்கப்பட வேண்டிய குறைந்தபட்ச பாதுகாப்பை கூட உறுதி செய்ய முடியாத ஒரு அவல ஆட்சிதான் இந்த திமுக ஆட்சி என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஒரு பெண் கல்லூரிக்குள் நுழைந்தால் அது சமூக புரட்சி என்று நிகழ்ச்சி ஒன்றில் இன்று தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசியுள்ளார். கல்லூரிக்குள் நுழைந்து அங்கு பயிலும் மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்தவரை கட்சியிலிருந்து இன்று வரை நீக்காமல் ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கும் போது மேடையில் எப்படி இப்படி பேசுகிறீர்கள் என்றும் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். ராணுவ வீரர்களை போர் திறன்களில் நிபுணத்துவம் பெற செய்வதில் ராணுவ பயிற்சி மையங்கள் முக்கிய பங்களிப்பை அளித்து வருவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். இரண்டு நாள் பயணமாக மத்திய பிரதேசத்தின் மோவில் உள்ள ராணுவ பயிற்சி மையத்திற்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் உபேந்திரா திரிவேதியுடன் விஜயம் செய்தார். அங்குள்ள போர் பயிற்சி கல்லூரி, காலாட்படை பயிற்சி கல்லூரி, ராணுவத்தின் தொலைத்தொடர்பு பொறியியல் கல்லூரி ஆகியவற்றில் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டனர். இந்திய நீர்மூழ்கி கப்பல்களில் ஒருங்கிணைப்பு, மின்னணு ஒருங்கிணைப்பு மற்றும் கட்டுமான அமைப்புகளை உருவாக்குவது தொடர்பாக பாதுகாப்புத்துறை அமைச்சகம் இரண்டாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான இரண்டு முக்கிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளது. கல்வாரி பிரிவு நீர்மூழ்கி கப்பல்களில் இந்த கட்டமைப்புகள் பயன்படுத்தப்படும். பாதுகாப்புத்துறை செயலாளர் ராஜேஷ்குமார் சிங் முன்னிலையில் இந்த ஒப்பந்தங்கள் புதுதில்லியில் கையெழுத்தாகின.